அனைவருக்கும் வணக்கம். ஊரக வளர்ச்சித்துறையினுடைய பஞ்சாயத்து செயலாளருக்கான பாடத்திட்டத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில 13வது பாடத்திட்டமா கிராம சபை பத்தி என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்க போறோம். இதற்கான பயிற்சி வகுப்புகள் நம்ம தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோங்க. அந்த பயிற்சி வகுப்புகள் வேணுங்கிறவங்க கீழே ஒரு தொடர்பு எண் போகும், தொடர்பு கொள்ளுங்க. ஸோ இப்போ கிராம சபை அப்படிங்கிறதுக்கு என்னென்ன எக்ஸ்பிளனேஷன் இருக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஊராட்சிக்குள்ளும் அந்த ஊராட்சிக்கு உட்பட்ட வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற நபர்களை கொண்டுதான் அந்த கிராம சபை அமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வேற ஒரு ஊராட்சியில இருக்கிறவர் இந்த கிராம சபை கூட்டத்துக்கு வந்து உறுப்பினரா உட்காரலாமான்னா உட்காரலாம். ஆனா அந்த கிராம சபையினுடைய முடிவுகள்ல அவர் தலையிட முடியாது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாத்தீங்கன்னா, கிராம சபையானது ஆண்டுக்கு குறைந்தது 2 முறையாவது கூட்ட வேண்டும், அதாவது குறைந்தபட்சம். ஆனா கிராம சபை கூட்டம் அல்லது ஜமாபந்தி என்பது 6 முறை வந்து கூட்டுவாங்க. இருந்தாலும் குறைந்தபட்சம் பாத்தீங்க அப்படின்னா 2 தடவை கூட்டியே ஆகணும், அதுக்கு கீழே கூட்ட முடியாது. அதாவது ஒரு தடவை தான் கூட்ட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடாது. 2 கூட்டங்களுக்கு இடையிலான இடைவெளி 6 மாதங்களுக்கு குறைவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 6 மாதத்துக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது, கிராம சபை கூட்டத்தை ஊராட்சி மன்ற தலைவர் கூட்ட வேண்டும். அவர் தவறும் பட்சத்தில் ஆய்வாளர் அந்த கூட்டத்தை கூட்டலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கிராம சபை கூட்டத்தை கூட்டுற பொறுப்பு யார்கிட்ட இருக்கு அப்படின்னா கிராம சபையினுடைய ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட இருக்கு. அவர் வரல அப்படின்னா அந்த கூட்டத்தை ஆய்வாளர்ன்ற முறையில இன்னொருத்தர் வந்து கூட்டலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா, கிராம சபையினுடைய பரிசீலனைகளை ஊராட்சியானது உரியவாறு பரிசீலனை செய்ய வேண்டும். கிராம சபையுடைய பரிசீலனைனா அந்த கிராம சபையில் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்றத அது மேலெடுத்து கொண்டு போகணும். அடுத்தது, கிராம சபையின் கூட்டமானது அதற்கான விதிமுறைகளின்படி சரியான முறையில் நடத்தப்பட்டிருக்கிறதாங்கிறதை ஆய்வு பண்ணணும். ஸோ கிராம சபை கூட்டத்துக்கு அந்த முறைப்படி, அதாவது அவங்க தண்டோரா போட்டு அறிவிப்பு விட்டாங்களா, அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் மாதிரி படிச்சாங்களா, அதுல சைன் வாங்கினாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதா அந்த முறைப்படி நடக்க வேண்டுங்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா, கிராம சபை கூட்டத்திற்கு தலைவர் வராத நிலையில் துணைத் தலைவர் பொறுப்பேற்கலாம். ஸோ பஞ்சாயத்து துணைத் தலைவராக இருக்கிறவர் அந்த கூட்டத்தை நடத்தலாம் அவர் இல்லாதப்போ. ஒருவேளை துணைத் தலைவரும் வரல அப்படின்னா அந்த கூட்டத்தினுடைய உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட யாராவது ஒருத்தர் தலைமை தாங்கி அந்த கூட்டத்தை நடத்துவதற்கு பொறுப்பேற்பார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் இதுக்கான கிராம சபைக்கான விளக்கங்க. ஸோ இது போன்ற அடுத்த ஒரு பயனுள்ள காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.